ஆடைகளின்றி மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள், அரசுக்கு சுமந்திரன் அழுத்தம். ஜனாதிபதியை வீட்டுக்கு செல்ல வேண்டும், சுட்டிக்காட்டும் திலித் ஜெயவீர. அரசாங்கம் குரோத உணர்வுடன் செயற்படுகிறது, சன்ன ஜெயசுமன குற்றச்சாட்டு. முஸ்லிம் காங்கிரஸ் தமிழரசுக் கட்சி ஒப்பந்தம், சாணக்கின் விளக்கம். செம்மணியில் அலறும் தமிழர் ஆத்மா, சந்திரிகாவை காப்பாற்ற துடிக்கின்றதா அனுர அரசு? அங்கேரியில் அரசுக்கு எதிராக மாபெரும் போராட்டம். செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் தொடரப்பட வேண்டும் எனவும் அரசாங்கம் உண்மைகளை கண்டறிவதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணியில் மனித புதைகுழி தோண்டப்பட்ட போது அதற்கு அண்மையில் மனித புதைகுழிகள் இருப்பதற்கான ஏதநிலைகள் காணப்பட்டன என செய்திகள் வந்துள்ளன. முன்னதாக செம்மணி பகுதியில் கிருஷாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் இறுதி தருணத்தில் தெரிவித்த விடயங்களின் அடிப்படையில்தான் செம்மணியில் அகழ்வுகள் செய்யப்பட்டன. ஆனாலும் அந்த அகழ்வு பணிகள் நிறைவடைவதற்கு முன்னதாகவே அப்பணிகள் கிடப்பில் போடப்பட்டன. அதற்கு பின்னராக பல்வேறு இடங்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் வடமாகாணத்தில் மட்டும் குறைந்தது பதிமூன்று இடங்களில் மனித புதைகுழிகள் இருப்பதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னாரில் மனித புதைகுழி கண்டறியப்பட்டு அகழப்பட்ட போதும் அது முன்னெடுக்கப்படவில்லை. பின்னர் கொக்குத்தொடுவாயில் மனித புதைகுழி கண்டறியப்பட்டு அகலப்பட்ட போதும் அப்பணிகளும் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அவ்வாறான நிலையில் செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. விசேடமாக அங்கு இளம் பிள்ளைகள், பெண்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆகவே இதற்கு பின்னால் என்ன நடைபெற்றது, யார் இதற்கு காரணமானவர்கள், எந்த காலகட்டத்தில் நடைபெற்றது என்பது உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே செம்மணி புதைகுழியின் அகழ்வு செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதோடு பணமில்லை என்றோ வேறு காரணங்களை கூறியோ அப்பணிகளை இடைநிறுத்தக்கூடாது. அரசாங்கம் அகழ்வு பணிகளுக்கான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும். செம்மணி புதைகுழி மட்டுமல்ல, ஏனைய புதைகுழிகளின் அகழ்வு பணிகளையும் முன்னெடுக்க வேண்டும். உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அவ்வாறு உண்மைகளை வெளிப்படுத்தி தாங்கள் சொல்வதை செய்பவர்கள் என்பதை அரசாங்கம் செயலில் காட்ட வேண்டும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் கைது விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்துக்கு ஜனாதிபதியே பொறுப்பு என சர்வஜன பலய கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். எனவே இந்த தவறுக்காக ஜனாதிபதியை வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தான் விடுதலை செய்த கைதி பற்றி தனக்கு தெரியவில்லை என ஜனாதிபதி கூறும்போது காலையில் பத்திரிகைகளின் ஊடாகவே விடயங்களை அறிந்து கொண்டேன் என கூறிய ஜனாதிபதியே நினைவுக்கு வருகிறார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கைதி விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நியாயமற்ற வகையில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் பற்றிய விவரங்களை அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் நேரடியாக ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைப்பார் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த குற்ற செயலுக்காக வீட்டுக்கு செல்ல வேண்டுமாயின் ஜனாதிபதியே வீட்டுக்கு செல்ல வேண்டுமென திலித் ஜெயவீர சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் குரோத உணர்வுடன் செயற்பட்டு வருவதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் சர்வஜன பலய கட்சியின் உப தலைவருமான கலாநிதி சன்ன ஜெயசுமன குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குரோதம், துவேசம், பழிவாங்கல், பலவந்தம் என்பனவற்றை அடிப்படையாக கொண்டு செயற்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். நம்பிக்கை மிகவும் முக்கியமானது என பௌத்த மத சிந்தனைகளில் கூறப்பட்டுள்ள நிலையில் நம்ப முடியாத ஒரு தரப்பிடம் நாடு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எழுபத்து ஆறு ஆண்டுகால சாபம் பற்றி பேசி ஆட்சி பீடம் ஏறிய அரசாங்கம் புதிய வேலைகளை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, எனினும் நாட்டை பின்னோக்கி நகர்த்திவிடக் கூடாது என மக்கள் கருதுவதாக சன்ன ஜெயசுமன மேலும் தெரிவித்துள்ளார். sri lanka முஸ்லிம் காங்கிரசுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒப்பந்தங்கள் செய்திருக்கின்றோம் என சொல்வது முற்று முழுவதுமாக பொய்யான விடயமாகும் என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் கூறுகையில், நாங்கள் போட்டியிட்ட அனைத்து சபைகளிலும் தவிசாளர் பதவி எங்கள் கட்சிக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நாங்கள் சிறுபான்மையாக இருக்கும் ஓட்டமாவடி மற்றும் ஏறாவூர் ஆகிய இரண்டு சபைகளிலும் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த எங்களுடைய உறுப்பினர்கள்தான் தவிசாளரை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்னதாக நாங்கள் கூறியதற்கு இணங்க மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எங்களுடைய உறுப்பினர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். நாங்கள் சில சபைகளில் முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து ஆட்சியமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. குச்சவெளி, மூதூர் போன்ற சபைகளில் நாற்பது சதவீதமான தமிழர்களும் அறுபது சதவீதமான முஸ்லிம்களும் உள்ள மூதூர் சபையில் தமிழர் ஒருவரை தவிசாளராக sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் நியமித்திருக்கின்றது. யாழ் மாநகர சபையில் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த பட்டியல் ஆசனத்தை முஸ்லிம் உறுப்பினருக்கு வழங்கியதாக எங்களுடைய கட்சிக்கு வெளியில் இருப்பவர்கள் விமர்சிக்கின்றனர். அதே நேரம் அறுபது சதவீதமான முஸ்லிம்கள் வாழும் மூதூர் சபையிலே தமிழர் ஒருவரை தவிசாளராக sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் நியமித்திருக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது அகழப்படும் செம்மணி புதைகுழி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஆட்சி காலத்துக்குரியது. இந்த புதைக்குழியை மூடி மறைக்கவும் கொலையாளிகளை பாதுகாக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயற்சி செய்து வருவதாக அருட்தந்தை சக்திவேல் தெரிவித்துள்ளார். இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: செம்மணி சமூக புதைக்குழியில் தோண்ட தோண்ட கொலை செய்து புதைக்கப்பட்ட அல்லது உயிரோடு புதைத்துக் கொல்லப்பட்டோரின் உடல் எச்சங்கள் தனித்தனியாகவும் கூட்டாகவும் தோன்றுகின்றன.
இதற்கான நீதி விசாரணை நடத்தப்படும் என நீதியமைச்சர் குறிப்பிட்டாலும் அகழ்வு பணிகளும் ஆய்வுகளும் சர்வதேச நியமனங்களுக்கு ஏற்ப அத்துறையில் சர்வதேச நிபுணத்துவம் கொண்டவர்களால் நடத்தப்பட்டால் மட்டுமே நிகழ்த்தப்பட்டுள்ள இனப்படுகொலைக்கு முகம் கொடுத்து வலிகளை சுமந்து அரசியல் நீதிக்கு ஏங்கிக் கொண்டிருக்கும் தமிழர்களுக்கு நீதி கிட்டும். தேசிய மக்கள் சக்தி இதற்கான கதவுகளை திறக்குமா அல்லது நாட்டின் இறைமை என கூறி நீதிக்கான தடைகளை விதிக்குமா என்பது எமது கேள்வி. தற்போது அகழப்படும் செம்மணி சமூக புதைகுழி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஆட்சி காலத்துக்குரியது. இப்புதைகுழியை மூடிமறைக்கவும் கொலையாளிகளை பாதுகாக்கவும் அக்காலத்தில் சமாதான தேவதையாக காட்சியளித்த சந்திரிகா மட்டுமல்ல, தேசிய மக்கள் சக்தியாக தற்போது அனுரகுமார தலைமையில் பதவியில் இருக்கும் மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்களும் குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டியவர்களே. தற்போது அகழப்படும் சமூக புதைக்குழியை விட மேலும் பல சமூக புதைகுழிகள் தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றுக்கெல்லாம் விசாரணைகளை நடத்த எந்த ஒரு ஆட்சியாளர்களும் துணியவில்லை. அகழ்வு மற்றும் ஆராய்வு அறிக்கைகளை எல்லாம் பாதாள கிடங்கில் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. பட்டலந்த அறிக்கையை அரசியலுக்காக தூசி தட்டி வெளியில் எடுத்தவர்கள் தமிழர்களுக்கு எதிராக புரியப்பட்ட இன அழிப்பு, இன படுகொலை விடயங்களை பகிரங்கமாக கையாள்வதற்கு முன்வர மாட்டார்கள். அதுவும் அரசியலே. தமிழர் தாயக பூமியில் நிரந்தரமாக அமைக்கப்பட்டுள்ள படைமுகாம்கள், அதன் சூழ உள்ள வளவுகள் மற்றும் நிரந்தர கட்டிடங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலப்பகுதிகளிலும் சமூக புதைகுழிகள் இருக்கலாம். அந்த நில பிரதேசங்களும் ஆய்வுக்குட்படுத்தப்படல் வேண்டும். வன்புணர்வின் பின்னர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட கிருஷாந்தி தொடர்பில் மரண தண்டனை கைதியான கோப்ரல் சோமரத்ன என்பவரால் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்டார் என கூறியதன் பின்னர் அதனோடு தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்டோர் விடுவிக்கப்பட்டது மட்டுமல்ல, பதவி உயர்வுகளும் அரசு சலுகைகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிலையில் சமூக புதைகுழியை ஆட்சியாளர் ஏற்றுக்கொண்டு அக்கால பகுதியில் பிரதேசத்தின் பாதுகாப்புக்கு பொறுப்பாய் இருந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட பதவி உயர்வுகளையும் அரசு சலுகைகளையும் அரசு மீளப்பெறல் வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை நடக்கவில்லை, மனிதாபிமான வகையில் மீட்பு யுத்தமே நடந்தது என கூறும் முன்னாள் ராணுவ தளபதி ஷவேந்திர சில்வா போன்றவர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர போன்றவர்கள் மட்டுமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர் விஜித ஹேரத் செம்மணி சமூக புதைகுழி காட்சிகளை கண்ட பின்னர் தமது நிலைப்பாட்டை மாற்றி தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவர்கள் மட்டுமல்ல, தமிழர்களின் வாக்குகளை பெற்று அரசியல் அதிகாரம் நாற்காலிகளில் அமர்ந்த பின்னர் அரச சுகங்களுக்காக இனப்படுகொலை ஆட்சியாளர்களை பாதுகாத்து அரசியல் போராட்டத்தையும் போராளிகளையும் காட்டிக் கொடுத்தவர்களும் தம் மனசாட்சியை தொட்டு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். மனித குலத்துக்கு எதிரான திட்டமிட்ட இனப்படுகொலை இரண்டாயிரத்து ஒன்பது இறுதி யுத்தத்துக்கு முன்னரும் இலங்கை பேரினவாத ஆட்சியாளர்களால் தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட மிக ஆணித்தனமான சாட்சியாகவே செம்மணி சமூக புதைகுழி காட்சி தருகிறது. இது மனிதநேயம் கொண்ட மனசாட்சி உள்ளோரை நிச்சயமாக தட்டி எழுப்பும். இலங்கையின் பேரினவாத ஆட்சியாளர்கள் தமிழர் தாயகத்தில் தமிழர்களை கொண்டு குவித்ததும், காணாமலாக்கப்பட்டு சமூக புதைகுழிக்குள் தள்ளியதும், ஆயிரக்கணக்கானோரை சித்திரவதை செய்து சிறையில் அடைத்ததும், லட்சக்கணக்கானோரை புலம்பெயர வைத்ததும் தமிழர்கள் என்பதற்காக மட்டுமல்ல, தமிழரின் தாயகத்தையும் தேசியத்தையும் அதன் அரசியல் வழித்தடத்தையும் அழிப்பதற்காகவே.
இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தலைமையில் பேரினவாத சக்திகள் அரசியல் முள்ளிவாய்க்காலில் எம்மை மூழ்கடிக்கவே திட்டங்கள் தீட்டத் தொடங்கியுள்ளதாகவும் அவர்களின் அரசியல் முட்கம்பி வேலிக்குள் நிரந்தரமாக அடைத்து வைக்கவும் துடிக்கின்றனர். போராளிகள் விதையான மண்ணிலிருந்தும் முள்ளிவாய்க்கால் நிலத்திலிருந்து எழுகின்ற குரலை தமிழர் தேச அரசியலுக்கான குரலாக ஏற்று கொள்கை அடிப்படையில் அரசியலை முன்னோக்கி நகர்த்து ஒன்றுபடுமாறு தமிழர் தேச அரசியல் தலைமைகளை கேட்டுக்கொள்வதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். ஹங்கேரியின் தலைநகரில் பிரதமர் விக்டோர் ஓர்பானின் அரசாங்கத்துக்கு எதிராக சுமார் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு நேற்றைய தினம் மாபெரும் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் இடம்பெற்று வரும் ஊழல் செயற்பாடுகள் மற்றும் L G B T Q சமூகத்தினருக்கு எதிரான அரசின் நடவடிக்கைகளை கண்டித்து இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அரசாங்கம் தமது ஜனநாயக உரிமைகளை மீறுவதாகவும் கோஷம் எழுப்பியிருந்தனர். இப்போராட்டத்தில் ஏராளமான சமூக ஆர்வலர்கள், நடிகர்கள், எழுத்தாளர்கள், இசை கலைஞர்கள் மற்றும் பத்திரிகையாளர் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.